காற்றாலை மின் செயற்திட்டம் என்பது காற்றின் சக்தியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கும் ஒரு திட்டமாகும். இவ்வாறு உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் பிரதான மின் மாற்றியின் மூலம் வீடுகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் விநியோகிக்கப்படும். மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை அமைக்கும் திட்டத்திற்கான உடன்படிக்கை இந்தியாவின் அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட் நிறுவனத்துடன் செய்யப்பட்டுள்ளது. தொகை சுமார் 442 மில்லியன் டாலர்கள். காலம் 20 வருடங்களுக்கான மின்சார கொள்முதல் ஒப்பந்தம். இந்த திட்டம் மூலம் 250 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த திட்டம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் 2021இல் ஆரம்பிக்கப்பட்டு 2022 மார்ச் மாதம் இலங்கை அமைச்சரவை இந்த திட்டத்திற்கு கொள்கை அளவில் ஒப்புதல் அளித்தது.
அதானி நிறுவனம் மன்னாரில் காற்றாலை அமைப்பதற்கான காரணங்கள்: வணிக விரிவாக்கம் மற்றும் லாபம். அதானி குழுமம் தனது சக்தி துறையை உலகளவில் விரிவுபடுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை இலங்கை மின்சார வாரியத்திற்கு ஒரு குறிப்பிட்ட விலையில் பல ஆண்டுகளுக்கு விற்பனை செய்யும் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இது அவர்களுக்கு நிலையான வருமானத்தையும் லாபத்தையும் உறுதி செய்கிறது. இந்தியாவின் அண்டை நாட்டில் ஒரு பெரிய திட்டத்தை செயல்படுத்துவது அதானி நிறுவனத்திற்கும் இந்தியாவிற்கும் புவிசார் அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்தது. இது இப்பகுதியில் நிறுவனத்தின் செல்வாக்கை அதிகரிக்கும். மன்னார் பகுதி காற்றாலை மின் உற்பத்திக்கான மிக சிறந்த காற்று வளத்தை கொண்டுள்ளது. இந்த இயற்கை வளத்தை பயன்படுத்தி லாபம் ஈட்டுவது முக்கிய நோக்கம். மின்சாரத்தை எவ்வாறு இந்தியாவுக்கு கொண்டு செல்வார்கள்? தற்போதைய திட்டத்தின்படி இந்த காற்றாலைகளில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் இலங்கையின் தேசிய மின்கட்டமைப்புக்கு விற்கப்பட்டு இலங்கையின் மின்சார தேவைகளை பூர்த்தி செய்ய பயன்படுத்தப்படும். தற்போது இந்தியாவுக்கு மின்சாரத்தை கொண்டு செல்லும் திட்டமில்லை. எதிர்காலத்தில் இந்தியா இலங்கை இடையே கடலுக்கடியில் உயரழுத்த மின்கம்பி வடம் அமைப்பதற்கான ஒரு திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த திட்டம் நிறைவேறினால் மட்டுமே இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் உபரி மின்சாரத்தை இந்தியாவிற்கு கொண்டு வர முடியும். சுருக்கமாக இந்த திட்டம் தற்போதைக்கு ஒரு அதானி நிறுவனத்திற்கு ஒரு லாபகரமான வெளிநாட்டு முதலீடு. இங்கே உற்பத்தியாகும் மின்சாரம் இலங்கைக்கே வழங்கப்படும். எதிர்காலத்தில் இரு நாடுகளையும் இணைக்கும் மின்கம்பி திட்டம் அமைந்தால் மட்டுமே மின்சார பரிமாற்றம் சாத்தியமாகும். மன்னார் மாவட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ள காற்றாலை மின் செயற் திட்டத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். காற்றாலை மின்சாரம் ஒரு தூய்மையான மற்றும் புதுப்பிக்கத்தக்க சக்தி மூலமாக கருதப்பட்டாலும் மன்னார் போன்ற அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததும் எளிதில் பாதிக்கப்படக்கூடியதுமான சூழல் அமைப்பை கொண்ட ஒரு பகுதியில் இத்திட்டத்தை அமைப்பது பல்வேறு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அவை முக்கியமாக 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. பறவைகள் மீதான பாதிப்புகள், இயற்கை சூழல் மீதான பாதிப்புகள், மக்கள் மற்றும் வாழ்வாதாரத்தின் மீதான பாதிப்புகள், கடல்வாழ் உயிரினங்கள் மீதான பாதிப்புகள். பறவைகள் மீதான பாதிப்புகள். மன்னார் சர்வதேச ரீதியில் பறவைகளுக்கு ஒரு முக்கிய இடமாகும். இதன் பாதிப்புகள் மிக கடுமையானவை. வலசை பாதையில் இடையூறு மற்றும் disruption of migratory flyway. Mannar தீவு மத்திய ஆசிய பறவைகளின் வலசை பாதையில் அமைந்துள்ள ஒரு மிக முக்கிய இளைப்பாறும் மற்றும் உணவு தேடும் இடமாகும். ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பறவைகள் இங்கு வருகின்றன. உயரமான காற்றாலைகள் ஒரு சுவர் போல அமைந்து இந்த பறவைகளின் இயற்கையான பாதையை தடுக்கின்றன. இதனால் பறவைகள் அதிக சக்தியை செலவழித்து உயர பறக்கவோ அல்லது திசை மாறி செல்லவோ நிர்பந்திக்கப்படும். இது அவற்றின் உயிர் வாழ்வை கேள்விக்குள்ளாக்கும். பறவைகள் மோதல். வேகமாக சுழலும் காற்றாலை இறக்கைகள் பறவைகளுக்கு குறிப்பாக இரவு நேரங்களிலும் அதிகாலை மற்றும் மாலை நேரங்களிலும் ஒரு மரண பொறியாக அமைகின்றன.
பூநாரைகள், வாத்துகள், கடற்பறவைகள் மற்றும் கொய்பவை போன்ற பெரிய பறவைகள் இதில் மோதி இறக்கும் அபாயம் மிக அதிகம். மன்னாரில் உள்ள வங்காலை பறவைகள் சரணாலயம் இதனால் நேரடியாக பாதிக்கப்படும். வாழ்விட இழப்பு. காற்றாலைகளை நிறுவவும் அணுகு சாலைகள் மற்றும் மின் கம்பங்களை அமைக்கவும் பெருமளவிலான நிலம் தேவைப்படும். இதனால் பறவைகளின் கூடுகட்டும் இடங்கள், தங்கும் இடங்கள் மற்றும் உணவு தேடும் ஈரநிலங்கள் அழிக்கப்படும். கட்டுமான பணிகளினால் ஏற்படும் இரைச்சல் மற்றும் மனித நடமாட்டம் பறவைகளை அந்த பகுதிகளை விட்டே துரத்திவிடும். இயற்கை சூழல் மீதான பாதிப்புகள். மணல் மேடுகள் அழிப்பு. மன்னாரின் தனித்துவமான அடையாளங்களில் ஒன்று அதன் மணல் மேடுகள். இவை கடற்கரையோர பகுதிகளை கடல் அரிப்பு மற்றும் புயல்களிலிருந்து பாதுகாக்கும் இயற்கை அரண்களாகும். காற்றாலை கட்டுமான பணிகள் இந்த மணல் மேடுகளை நிரந்தரமாக அழித்துவிடும். இது கடற்கரை அரிப்பை அதிகரித்து நிலத்தடி நீரில் உவர்நீர் கலக்கும் அபாயத்தை உருவாக்கும். நில பயன்பாடு மற்றும் வாழ்விட துண்டாட்டம். இத்திட்டத்திற்காக நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்படும். இது நிலப்பரப்பை புண்டாட்டி சிறிய விலங்குகள் மற்றும் ஊர்வனவற்றின் வாழ்விடத்தை பிரித்துவிடும். இதனால் அவை உணவு தேடுவதற்கும் இனப்பெருக்கம் செய்வதற்கும் இடமில்லாமல் போய்விடும். மண்ணரிப்பு மற்றும் நீர்வள பாதிப்பு. கட்டுமானத்திற்காக தாவரங்கள் மற்றும் மரங்கள் அகற்றப்படுவதால் மண்ணரிப்பு ஏற்படும். கனரக வாகனங்களின் பயன்பாடு மற்றும் அத்திவார பணிகள் நிலத்தை இறுக்கி மழைநீர் நிலத்தினுள் ஊடுருவதை தடுக்கும். இது நிலத்தடி நீர் மட்டத்தை பாதிக்கும். கழிவு முகாண்மை சிக்கல்கள். கட்டுமானத்தின் போது உருவாகும் கழிவுகளும் பல வருடங்களுக்கு பிறகு காற்றாலைகளின் ஆயுட்காலம் முடிந்ததும் அவற்றின் பிரம்மாண்டமான ஃபைபர் கிளாஸ் இறக்கைகளை அகற்றுவது ஒரு பெரிய சூழல் சவாலாகும். அவற்றை மீள் சுழற்சி செய்வது கடினம். மக்கள் மற்றும் வாழ்வாதாரத்தின் மீதான பாதிப்புகள். மீன்பிடி தொழில். மன்னார் மக்களின் பிரதான வாழ்வாதாரம் மீன்பிடி. கடற்கரையோரத்தில் காற்றாலைகள் அமைப்பதால் பாரம்பரிய மீன்பிடி தளங்களுக்கான அணுகல் தடுக்கப்படலாம். கட்டுமான பணிகளினால் ஏற்படும் கடலடி சத்தம் மற்றும் கலங்கள் மீன்களின் நடமாட்டத்தை பாதித்து மீன் வளத்தை குறைக்கும். விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு. காற்றாலைகளுக்காக விவசாய நிலங்கள் மற்றும் கால்நடைகளுக்கான மேய்ச்சல் நிலங்கள் கையகப்படுத்தப்படும். இதனால் விவசாயிகள் மற்றும் கால்நடை வளர்ப்போரும் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும். சுகாதாரம் மற்றும் சமூக பாதிப்புகள். ஒலி மாசு. காற்றாலைகள் தொடர்ந்து இயங்கும் போது ஒரு விதமான தாழ்வதிர்வெண் கொண்ட இரைச்சலை வெளியிடுகின்றன. இது அருகில் உள்ள குடியிருப்புகளில் வசிக்கும் மக்களுக்கு தூக்கமின்மை, மன அழுத்தம், தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நிழல் படபடப்பு. சூரியன் உதயமாகும் போதும் மறையும் போதும் காற்றாலை இறக்கைகளின் நிழல்கள் வீடுகளின் மீது தொடர்ச்சியாக விழுந்து எழும். இந்த நிழல் படபடப்பு வீட்டில் வசிப்பவர்களுக்கு எரிச்சலையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தும். காட்சி பாதிப்பு. மன்னாரின் அழகிய இயற்கையான நிலப்பரப்பில் நூற்றுக்கணக்கான பிரம்மாண்டமான காற்றாலைகள் நிறுவப்படுவது அதன் அழகியலை கெடுத்து ஒரு தொழிற்சாலை பிரதேசம் போன்ற தோற்றத்தை உருவாக்கும். நிலப்பிரச்சனைகள். திட்டத்திற்காக நிலம் கையகப்படுத்தும் போது மக்களுக்கு சரியான இழப்பீடு வழங்கப்படாதது நில உரிமை பிரச்சனைகள் மற்றும் சமூக இடப்பெயர்வுகள் போன்ற சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கடல்வாழ் உயிரினங்கள் மீதான பாதிப்புகள். கட்டுமான இரைச்சல். கடலுக்குள் அல்லது கரையோரத்தில் காற்றாலைகளுக்கான அத்திவாரம் அமைக்கும் போது ஏற்படும் அதிர்வுகள் மற்றும் சத்தம் கடலுக்குள் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு பரவும். இந்த சத்தம் டால்பின்கள், ஆவுளியா, கடலாமைகள் போன்ற கடல்வாழ் பாலூட்டிகளின் கேட்கும் திறனை பாதிக்கும். அவை திசை மாறி செல்லவும் தங்களுக்குள் தொடர்பு கொள்ள முடியாமலும் போகும். கடலடித்தளம் பாதிப்பு. கட்டுமான பணிகள் கடலடி மண்ணை கிளறி நீரின் தன்மையை கலங்கலாக்கும். இது பவளப்பாறைகள், கடற்பொருள்கள், சீகிரான் போன்றவற்றை மூடி அழித்துவிடும். மன்னார் மாவட்டத்தின் கடல் வளம் ஏனைய பல நாடுகளின் கடல் வளத்திலிருந்து அதன் தனித்துவ சூழல் மண்டலத்தால் பெரிதும் வேறுபடுகிறது. இது பல உயிரினங்கள் வாழ ஏற்ற சூழலை உருவாக்குகிறது. பல நாடுகளில் இல்லாத சிறப்பு வாழ்விடங்கள் இங்கு உள்ளன. பவளப்பாறைகள் மீன்களின் இனப்பெருக்கத்திற்கும் குஞ்சுகள் வளர பாதுகாப்பான இடமாக இது விளங்குகிறது. அலையாத்தி காடுகள் கடற்கரையோரங்களில் வளர்ந்து மீன் குஞ்சுகளுக்கு பாதுகாப்பான நர்சரியாக செயல்படுகின்றன.
சுருக்கமாக சொன்னால் மன்னாரின் கடல் வளம் என்பது வெறும் மீன்கள் மட்டுமல்ல, அது பவளப்பாறைகள், கடற்புற்கள் போன்ற பல கடல் வளங்களை உள்ளடக்கி ஒரு முழுமையான செழிப்பான சூழல் மண்டலமாகும். மன்னார் போன்ற ஒரு தனித்துவ பல்லுயிர் வளம் மிக்க மக்களின் வாழ்வாதாரத்தோடு பின்னி பிணைந்த ஒரு சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியில் இத்தகைய காற்றாலை திட்டத்தை அவசரமாக செயல்படுத்துவது சரி செய்ய முடியாத இழப்புகளையே ஏற்படுத்தும். இதனால் இலங்கை அரசாங்கம் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர மன்னார் மாவட்டத்தில் வசிக்கும் மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. இதுபோன்ற பல விழிப்புணர்வு காணொளிகளை தருவதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கிறோம். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து பகிர்ந்த ஆதரவுகளை தாருங்கள். நன்றி.